With Comali season five நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை விலகிட்டேன்னு சொன்னதை தொடர்ந்து ரசிகர்கள் பிரியங்கா அவர்களை கடுமையா தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ பல பிரபலங்கள் பிரியங்கா அவர்களுக்கு ஆறுதலா பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ டிஜே பிளாக் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட டாப் ஹிட் ரியாலிட்டி ஷோவான cook with Comali season five நிகழ்ச்சியை விட்டு லாஸ்ட் எபிசோட்ல மணிமேகலை அவர்கள் தன்னை பிரியங்கா அவர்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத மாதிரி ட்ரீட் பண்ணாங்கன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகி இருக்காங்க. இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் பிரியங்கா அவர்களுக்கு அப்படி என்ன திமிரு, அவங்க மட்டும் தான் ஆங்கரிங் பண்ணணுமா அப்படி இப்படின்னு சொல்லி மோசமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பார்த்துட்டு அன்னைக்கு எபிசோட்ல இருந்த பல பிரபலங்கள் பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வராங்க. அதுல பூஜா, சுனிதா மற்றும் குரேஷியை தொடர்ந்து இப்போ டிஜே பிளாக் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு வீடியோ போட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு மூடு இல்ல, பாட்டாவே சொல்றேன், அதுதான் என் வேலை அப்படின்னு சொல்லி பொய்கள் அதிகமா புயல் போல வீசும், ஆனா கண்டிப்பா உண்மை ஒரு நாள் தெரியும் அப்படின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பாட்டோட லிரிக்ஸ போட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அதை வச்சு பார்க்கும் போது டிஜே பிளாக் அவர்கள் மணிமேகலை சொன்னதுல பல விஷயங்கள் பொய் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொன்ன அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட கெடுக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி லிரிக்ஸ் மூலியமா சொல்லியிருக்காரு. இவ்ளோ மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ண எல்லோரும் இப்ப பிரியங்கா அவர்களை பத்தி வந்துட்டு இருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க டிஜே பிளாக் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பிரியங்கா மேல தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வரத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.